Tenkasi Real estate நண்பர்கள் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல். முக்கூடல்ல தான் ஒரு வீடு நம்மளுக்கு இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்கு. திரும்ப நல்லா இருபது அடி பாதையில தான் அந்த வீ- வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீடு வந்து தெற்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது சேலுக்குன்னு பண்ணது கிடையாது, அவங்களோட ஓன் பர்பஸ்க்காண்டி கட்டின வீடு தான். வீடு வந்து ஒரு நாலு வருஷத்து வீடு. ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு வந்து பில்டிங் ஏரியா இருக்குது. தெற்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உள்ள அவங்க அதை கடையாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹாலில் தான் ஃபுல் ஃபுல் மெட்டீரியல் எல்லாமே வச்சு இதை- இது வந்து ஹால் ஹால் ஏரியாவை அவங்க கடையாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபேன் ஸ்டோர் மாதிரி வச்சிருக்காங்க. சின்ன பூஜா செட்டப்புமே இதுல இருக்குது. ரெண்டு பெட்ரூமோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டுலுமே நம்மளுக்கு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது பெட்ரூம். பெட்ரூம் ரெண்டுமே நல்லா பெ- பெரிய பெட்ரூமாவே கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டுமே அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த இதில் வந்து பின்னாடி வந்தோம் அப்படின்னா பின்னாடி கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவுமே நல்லா பெருசாவே இருக்குது. இப்போ அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த பாத்திரங்கள்லாம் இருக்கிறதுனால அப்படி இருக்குது. பின்னாடியுமே நம்மளுக்கு ஒரு மூணு அடி நாலு அடி இடம் இருக்குது. அதுலேயுமே சுற்றி காம்பவுண்ட் பண்ணுற மாதிரி லேசாக எழுப்பி விட்டுருக்காங்க. செவரு உங்களோட எல்கை எல்லாமே ஃபுல்லாக எழுப்பி விட்டுருக்காங்க. வீடு வந்து நம்மளுக்கு மூன்று சென்ட் லேண்ட் ஏரியாவில் இருக்குது. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. இந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்றும் தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் வீடு, நிலம், தோட்டம் வாங்க நம்மளை அணுகலாம். திரும்ப இருக்கிற ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்களே பாருங்க. வீடு வந்து அவங்க சொல்றது வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. நீங்க டேரக்ட் ஓனர் தான், நேரில் வாங்க, பார்த்து பேசி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.